review போமா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்துடலாமா வந்து வர்றாங்க. கோவை சரளாமா சார்கிட்ட வந்து சுந்தர் சி வந்து ஒரு வக்கீலாக இருக்கார். அவங்ககிட்ட ஒரு ரெண்டு பொண்ணை வந்து கூப்பிட்டு வராங்க. கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்குறாரு. அவர் வந்து பேர் வந்து அவங்க அப்பா பேர் என்னென்னு கேட்குறாரு. அவங்க அப்பா பேர் அந்த அம்மா வந்து துரை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அம்மா அப்படி சொல்கிற போது உடனே இவர் வந்து அவர் பெரிய ஆள், நான் அவருக்கு எதிராக வந்து இந்த கேஸை வந்து எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படி வந்து சொல்கிற போது இந்த வக்கீல் வந்து உடனே சுந்தர்சி வந்து அந்த பொண்ணு பேர் என்னென்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு பேர் வந்து செல்வி அப்படிங்கிறாங்க. அந்த செல்வி அப்படின்னு சொன்னோன்னே அது அவங்களோட சிஸ்டர் பேராக இருக்குது. உடனே அந்த சிஸ்டருக்காக அந்த பேருக்காக அவர் வந்து பயங்கரமாக டாம் டூம் டாம் டூம்னு சண்டை போட்டு அவர் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. சேரு டேபிளெல்லாம் பயங்கரமாக உடைக்கிறாரு. அப்புறம் அவங்க சிஸ்டர் வந்து க கதை வந்து கேட்குறாங்க. அவங்க சிஸ்டர் வந்து கேட்குற போது அவங்க சிஸ்டர் வந்து ஏற்கனவே இன்னொருத்தர் லவ் பண்ணி ஓடிடுச்சு, அவங்க வந்து திரும்பி வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு அவர் மேலே வந்து பாசமாக இருக்கார், அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாரு. வந்து போயிட்டுருக்கு. உடனே ரெண்டாவது சீன் அவங்க சிஸ்டர் கிட்ட போகிறாங்க. அவங்க சிஸ்டர்னுடைய ஹஸ்பண்ட் வந்து வாக்கிங் போயிட்டுருக்காரு. அப்போ ஒரு யூடியூபர் பையன் வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வாக்கிங் போகிற போது அதில் வந்து ஜாகிங் போகிறாரு. அப்போ கொஞ்சம் தூரத்தில் ஒரு டெவில் வந்து அவரை அட்டாக் பண்ணி அவர் வந்து கில் பண்ணிவிட்டு அவரோட உருவம் எடுத்துகிட்டு போய் அவர் வீட்டில் இருக்கிற அவரோட சிஸ்டர்னுடைய குழந்தைய வந்து கில் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறது. அப்படி கில் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுற பொழுது அதனுடைய தமன்னா வந்து அதை வந்து அந்த க கிளாஸில் வந்து ப அவரோட உருவத்தை பார்த்து கண்டு வச்சுக்கிறாங்க, இது ஒரு டெவில்னு சொல்லி. உடனே அந்த குழந்தைங்க கிட்ட நம்ம வந்து அப்பாவுக்கு தெரியாமல் வந்து ஒளிஞ்சு விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி விளையாடுறாங்க. விளையாடுற மாதிரி விளையாடி அந்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க வந்து ஃபைனலாக வந்து அவங்க வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த குழந்தைங்களை வந்து காப்பாற்றுறாங்க. அவங்க வந்து ஃபைனலாக வந்து அவர் வந்து அந்த தமன்னா வந்து கொன்னுடுறாரு. உடனே வந்து ஊர்க்காரங்க வந்து வராங்க. அந்த தமன்னாவோட உருவம் எடுத்து அந்த டெவில் வந்து அங்கேருந்து வந்து மூவ் ஆயிடுது. இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைய ஃபஸ்ட் அட்டாக்ல வந்து காப்பாற்ற முடியல. அந்த இடத்துக்கு வந்து யோகி பாபுவும் யோகி பாபுவும் இன்னொருத்தரும் வந்து இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து அவரோட ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்க வாங்கின கடன்லாம் அவங்க வந்து இருக்காங்க இருக்கிற அவங்க தான் கட்டணும்னு சொல்லி திரு கடன்காரங்க வந்து அவங்கள வந்து போட்டு மிரட்டுறாங்க. இது வந்து காமெடிக்காக ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் வந்து முடியல. யோகி பாபு வந்து காமெடி வந்து ஓரளவு தான் பண்ணியிருக்காரு. இதில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துக்கு வந்து சுந்தர் சி வந்து வர வராரு. அவங்களுடைய தங்கச்சி வந்து எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி இது மாதிரி விசாரித்து பார்க்கும்போது அந்த தங்கச்சி வந்து ஏற்கனவே அவர்கிட்ட வந்து ஒரு சத்தியம் பண்ணியிருப்பாங்க, நான் இனிமேல் சூசைட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருப்பாங்க. அந்த அதனால் வந்து இந்த தங்கச்சி வந்து கண்டிப்பாக சூசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்களை யாரோ கொன்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேஸ் கொடுப்பாரு. போலீஸ்காரங்க வந்து அந்த ஊரில் திருவிழா நடக்கிறதுனால ஏற்கனவே ஆள் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இது மேலே கவனத்தை வந்து வைக்காமல் ஊர் தலைவரும் சரி அவரோட பையனும் சரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் ஏற்றுக்காமல் ஏற்கனவே இங்கே திருவிழா லட்சக்கணக்கான பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த திருவிழாவுக்கு வந்து வெயிட் பண்ணுவாங்க. இவரும் வந்து ஒரு காரில் வந்து போவாங்க. அப்போ காரில் போகும்போது அந்த டெவில் வந்து சுந்தர்சி சுந்தர்சியை குழப்பி விட்டுட்டு அந்த பையனை வந்து கடத்திட்டு போய் கொன்றுது. அந்த இடத்துல ஒரு சாமியார் வந்து வராரு. அந்த சாமியார் வந்து அந்த பையனை வந்து காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஆனாலும் முடியறதில்ல.
ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட் மர்டராக வந்து அந்த குழந்தையை கில் பண்ண முயற்சி செஞ்சதில் முயற்சி செஞ்சதை தோற்று போயிட்டு ரெண்டாவது பேர் வந்து இந்த யூடியூபர் பையனை வந்து பிரசிடண்ட்டை வந்து க கில் பண்ணிடுறாங்க. பிரசிடண்ட் பையனை வந்து கில் பண்ணிடுது. அடுத்த அட்டாக் வந்து அந்த போலீஸ்காரரை வந்து அது முயற்சி பண்ணி கொல்ல போகுது. அப்போ வந்து போ பெரிய ஒரு திருவிழாவுக்காக நடத்துறதுக்காக அவங்க வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த திருவிழாவில் வந்து அந்த போலீஸ்காரனை வந்து அவங்க அந்த டெவில் வந்து அட்டாக் பண்ணி கொன்றுது. இதில் வந்து அந்த சாமியார் வந்து அந்த டெவிலை வந்து கா அந்த டெவில்கிட்டேருந்து அந்த போலீஸ்காரரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. முயற்சி பண்ணும்போது இல்லை, அப்போ வந்து அந்த சாமியார் வந்து இவங்க தடுக்கும்போது அந்த டெவிலினுடைய பவரை வந்து சுந்தர்சி வந்து பார்க்குறாப்புல. அப்போ வந்து இந்த டெவில்கிட்டேருந்து நம்ம வந்து நம்ம குழந்தை அந்த குழந்தைய நம்ம தங்கச்சி பொண்ணை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி சுந்தர்சி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த டெவில் வந்து அந்த சாமியாரினுடைய சாமியாரை கொன்னுட்டு அந்த சாமியாரினுடைய உருவத்துக்கு வந்து அது மாறிடுது. அது மாறி அந்த குழந்தை வந்து அந்த தமன்னானுடைய பாடி வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துகிட்டு போய் எரிச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்கிட்ட சொல்லி அந்த பாடியை வந்து எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்பொழுது அந்த இடத்துக்கு வந்து சுந்தர்சி வந்து வராரு. அப்போ வந்து தமன்னா வந்து நம்ம குழந்தைய எப்படியாவது என் குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆத்மா வந்து இதாயிருது. குழந்தையை காப்பாற்றுறதுக்காக சுந்தர்சி எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு. அந்த முயற்சியில் வந்து பெரிய ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஃபைனலாக ஒரு திருவிழா ஒன்று நடக்குது. அந்த திருவிழாவில் வந்து அந்த பொம்மை வந்து எரிக்கிறதுக்கு போகும்போது அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. வில்லனுக்கும் டெவிலுக்கும் இது இவருக்கும் ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில் வந்து லாஸ்ட்டாக வந்து தெய்வ சக்தி வந்து டெவிலை கெட்ட சக்தி அழிக்கிற மாதிரி முடிஞ்சிருக்கு. இந்த கிளைமேக்ஸில் வந்து இவங்க வந்து குஷ்புவும் வந்து சிம்ரனும் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. நல்லாயிருக்கு படம். ஃபஸ்ட் ஹாப்பில் வந்து ஹிப்ஹாப் தமிழில் நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு. நல்லா ச ச ச ச ச ச டான் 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 அப்படின்னு சொல்லி செமையாக மியூசிக்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. படம் வந்து ஒரு ட்ராமா மாதிரி லைட்டாக மூவ் ஆகுது. ஃபஸ்ட் ஹாஃபில் ஹை ஸ்பீடில் ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி நல்லா மூவ் ஆகுது. அந்த சீன்லாம் பேய் வர சீன்லாம் வந்து அந்த ஹேண்ட் மட்டும் தனியாக வர்றது, ஒரு ஒரு இது வந்து ஒரு கொசு கொசு மேட் எடுத்து கோவை சரளா வந்து கொசு மேட் எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பெரிய ஆளுங்களும் சின்ன பசங்களும் எல்லோரும் பயந்துட்டு தான் பார்க்குறாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவு நார்மலாக பார்க்குற மாதிரி இருக்குது. என்னோடய ஹேஷ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் படம் வந்து நல்லாயிருக்கு. கொடுத்த காசு வீண் போகாது. Thanks for வாட்சிங்.